யார் பேசுறது? சிரஞ்சீவி சிரஞ்சீவி வா, ஆரம்பிச்சாங்க வா.
விஸ்வா அடங்க மன்றத்துக்கு வாடா. Viswa
கேர்ள்ஸ் டீம்லாம் வந்துட்டா 4-3 வாங்குவாங்க. பசங்க வந்தாங்கன்னா
toss win by Panamarathupatti choice raid.
Okay வாங்கிட்டல.
டைம்லாம் இல்லைண்ணா, மழை வந்துச்சுன்னா மேட்ச் நின்றுண்ணா. எல்லா டீமுக்குமே 5 தானே கொடுத்துருக்கோம். ஏ தண்ணி கொண்டு வாங்கடா. இந்தாண்டு இருந்த குடம் எங்கடா?
வாயை கூட அசைக்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்துல போய் மெட் லைன்ல நின்ன ஒரு பையன் க்ளோஸ்ல வச்சேன், வாய் ஒரு நிமிஷம் கூட அசைக்கல. அந்த மேட்ச் முடிஞ்சாலே எனக்கு ஒரு 4 ஃபோன் வருது லைவ்ல பார்த்துட்டு. ஈரோட்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, பாரு வாயவே அசைக்கல பார்த்தீங்களா அப்படின்னு. பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு.
ஓ எப்படி இல்லை, எவ்வளோ தூக்குறது காலா?
ம் அது கோப்பா
போன ரவுண்ட் அதே தானே கேட்டாங்க, அப்போ கொடுக்குறது.
நான் பார்த்தேனா?
போன ரவுண்ட் அதே தானே கொடுத்தீங்க.
பாயிண்ட் தம்மம்பட்டி.
போன ரவுண்ட் அப்படியே தானே கொடுத்தாரா? கேட்கணும்ல. அப்புறம் நான் லைவ் எடுத்து பார்க்க சொல்லிட்டேன். பார்த்து கொடுங்க, மேடம் தூக்கி தான் போடுறோம். நோ, போன ரவுண்ட் அதே தானே கொடுத்தீங்க. லைவ் பார்க்குறீங்களா?
அது கேவலமாக எடுத்துக்கிட்டு கூடாது.
ஏ போனஸ் கிளியராக போட்டுட்டாம்பா.
இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் உதயத்தூர் ராம்ஜி பி அணியினர் உடனடியாக தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவன் முன்னே கிளம்பிட்டான்டா.
சரவணன் அஜித் வராங்க. அஜித் பிளான் போட்டுருந்தாங்க ரெண்டு பேரும்.
அண்ணா எப்ப மாட வர? எங்க
Third raid.
Kapila Kapila
எங்கடா நீ எங்க இருக்கிற?
அருமையான புடி பனமரத்து போட்டி.
லைவ்ல நாங்களே தெரிய மாட்டோம்.
நான் தெரியும். அது இந்த கீழே லைன் இருக்கு இல்லையா, ரெண்டாவது லாபி வரைக்கும் எங்கள் கேமரா கவர் ஆகணும்.
ஆமாடா, நீ தானே தெரியற. அவன் சொல்றான்டா, அவன் சரவண சொல்றான்டா, அறிவு தானே தெரியறான்னு.
நீங்கள் எல்லாம் தான் தெரியுறீங்க இந்த லாபி.
இல்ல அவன் லைவ்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1.
ம்
ஆக்சுவலாக அந்த தான் ஒரு அடி தள்ளி, ஒரு 4 அடி தள்ளி, 2 அடியாவது தள்ளி தான் குச்சியை ஒன்னிருக்கணும், பக்கத்தில் ஒன்னிருக்கணும்.
அடுத்த ரவுண்டு தானே உங்களுக்கு இது குவார்டர்ல. இது குவார்டர், அடுத்தது. ம் பெருசு இல்லை.
1 point.
ஆ யாரு?
டேய் ட்ரம்முக்குள்ளே விழுந்துறாரா கெங்கவள்ளி? விழ மாட்டியா? நல்ல பையன், நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்க.
ஏய் எங்கடா இருக்கீங்க?
தூக்கி அடிச்சாங்கன்னா அவ்வளோதான்.
எங்கடா இருக்கீங்க? சரி சரி. ஏன்?
யாருக்கு 200ன்னு கொடுத்தேன்? கூட்டிகிட்டு வாங்க.
ஏய் நம்ம எல்லாம் அங்கே தெரியுறோமாண்டா, அவனுக்கு கத்திட்டு இருக்கானுடா.
ஓசில் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, ஓசில் கொடுத்தேன்னு கூட சொல்லுவாங்க.
மணி தெரிய அறிவு தெரியுறானா? மணி தெரியுறானா?
ஏய் தெரியல, நீங்கள் 2 பேரும் தான் தெரியுறீங்க கேமராவில்.
இங்க வாப்பா. ஏய் ஏன்டா மேட்சுக்கு
ஓசில் கூட கொடுத்தேன் 2 பேரும், சொல்லலையா?
ஏய் அவன் குரலே கேட்குதாண்டா, அறிவே தெரியாதுன்னா அவன் குரலே கேட்குதாண்டா. சரி சரி சரி. நான் அப்புறமா
3 point. Super raid Thammampatti. First half first time out.
இல்லை இல்லை சும்மா
Thammampatti 4, Panamarathupatti 2.
அடுத்த ரவுண்டு
Thammampatti 4, Panamarathupatti 2.
குழுக்குள்ள போடுறாங்கடா. தெரியல. மூணு தான்
அருமையான புடி.
நல்லா கிளியராக கேட்குது. அவன் கருவை பொத்த முடியாத போட்டு போட்டுருக்கான். என்னடா பக்கத்தில் நிறுத்திங்க அப்படின்னு.
Half time side change. Thammampatti 5, Panamarathupatti 2. Thammampatti 5, Panamarathupatti 2.
Jayakumara, line umpire நிக்க ஆள் இல்லையா? இங்க என்ன பண்ற? உள்ள போ. சரவணா, லைன் அம்பேர் நில்லு தம்பி, போ தம்பி, போ போ, லைன் அம்பேர் நில்லு. குட்டி நில்லு குட்டி. இந்த லைன் அம்பேர் போங்கப்பா, மன்றன் டீம்.
லைன் அம்பையர் அப்படி கொஞ்சம் கீழே பாருங்க.
அண்ணா, தம்பம்பட்டி இளைய நட்சத்திரம், ஓதியத்தூர் ராம்ஜி பி டீம் ரெடியா இருந்துக்கோங்க. மேட்ச் முடிய போகுது, கூப்பிட்ட உடனே வந்துருங்க உள்ளார.
தம்மம்பட்டி 5, Panamarathupatti 2.
பாயிண்ட் கேட்குறாங்க, அடுத்து பாயிண்ட் எடுக்காங்களே மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் பாயிண்ட் என்ன கேட்குறாங்க. ஏதோ ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு கேட்டால் பரவாயில்ல.
கடைசி 4 நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். Raider
தனுஷ கொஞ்சம் ரெடி ஆகும். தனுஷ, அங்க என்ன உக்காந்து என்ன பாப்பாட்ட போன் பேசிட்டு இருக்கியா? செல்வா, சாரதி, செட்டு மாத்துங்கப்பா, ரெடி ஆகுங்க.
டைம் அவுட்.
இந்த டீம் வெளில போன உடனே உள்ள வரணும். ஒதியத்தூர் ராம்ஜி, தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம், ஒதியத்தூர் ராம்ஜி பி டீம் அடுத்து உடனே உள்ளார மாதிரி இருக்கும். அதனை தொடர்ந்து உளிபுரம் ராக் பாய்ஸ் புளியங்குறிச்சி செட்டு மாத்தி ரெடியா இருங்கப்பா.
Thammampatti 9 வெற்றி புள்ளிகள், பனமரத்துப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
9 இல்ல 10 தம்பி, மைக்கு தம்பி. ஏ 10 பாயிண்ட். ஏ 11 11.
கடைசி 3 நிமிடங்கள். 2 பாயிண்ட் தம்மம்பட்டி.
ஒதியத்தூர் ராம்ஜி, தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Last 2 minutes.
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே.
ஆமா, அது ஆன் இருக்கு. அதை டெலீட் பண்ணணும், என்ன பண்ணாம போச்சு. அது இருக்கிறதுலே நான் கம்மி செகண்ட்ல இருக்கும் பாரு ஒரு வீடியோ.
தம்மம்பட்டி 12 புள்ளிகள், பனமரத்துப்பட்டி 2 புள்ளிகள்.
போயிட்டே தான் இருக்குது. எங்கே தான் போகுதுன்னு தெரியல. எல்லாம்
தண்ணி எடுக்க போயிட்டு
எங்கள் ஊர் பக்கத்துல அதான் பாரு, போய்கிட்டே தான் இருக்கு. ஆனால் எங்கேயோ மழை பெய்யும்.
Last minute, கடைசி ஒரு நிமிடம்.
நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு
கடைசி 1 நிமிடம் மட்டுமே.
கொல்லிமலைக்கு காரில் போயிருந்தோம். மழை, காரில் மேலேயே போகலாம். போகிறோம்,
1 point Thammampatti.
மேலே ஏறிக்கிட்டு இருக்கல, இந்த மேகம் இருக்கு இல்லையா, இந்த மேகம் வந்து அப்படியே எங்கள் கார் மேலே அடிக்குது. சடக்குன்னு அடிக்கிற சவுண்டு கேட்குது. அந்த மேலே படுறது அப்படியே ரோடே தெரியல.
Win by Thammampatti sports club.
அது எங்கள் மேலே பட்டதுலையும் அப்படியே தண்ணி ஆகுது. எங்கள் மேலே பட்டதுலையும் தண்ணி ஆயிடுது. பைப்பில் போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று என்ஜாய் பண்ணணும்.
உடனடியாக ஆடுகளத்துக்கு இரு அணிகள் தம்மம்பட்டி
அதனால வீடியோ பாரு, கையில் இப்படி இப்படி தொட்டு விளையாண்டு.
ஒதியத்தூர்.
ஆனால் அந்த செல்லெல்லாம் இப்போ இல்லை, அது வந்து சிஸ்டத்தில் ஏற்றி வச்சிருக்கேன்.
உடனடியாக ஆடுகளத்துக்கு.